Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த இருபத்தி ஆறாவது அதிகாரமானது சந்திப்பு கூடாரம் எப்படி அமைக்கப்பட வேண்டும், அந்த கூடாரத்தை மூடுவதற்காக எத்தனை திரைகள் நாம் ஏற்பாடு செய்யணும், அந்த ஒவ்வொரு திரையும் எத்தனை முழங்கள் அகலம், எத்தனை முழம் நீளம், அதில் எந்தெந்த கொக்கிகள் மாட்ட வேண்டும், அந்த வளையங்கள் எதால் செய்யப்பட வேண்டும், இந்த திரைகளை பொருத்துவதற்கு சட்டங்கள் எப்படி அமைக்க வேண்டும், அந்த சட்டங்களினுடைய அடிப்பாகத்திலே வெள்ளியலான தூண்கள் எப்படி இருக்க வேண்டும், எந்தெந்த கலை நயம் படைத்திருக்க வேண்டும் என்று தெளிவாக இந்த அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த தூயகத்தை உள்ளடக்கிய இந்த திரைகளும் அந்த மேசையும் எந்த புறமாக இது வைக்கப்பட வேண்டும் என்று நமக்கு தெளிவாக எடுத்து வைக்கிறது. என் அன்பு சகோதரமே, ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஏற்பாடானது, இந்த கூடாரமானது செய்யப்படுகிறது. நாம் சிந்தித்து பார்ப்போமே, நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய ஆலயத்தில் கண்டிப்பாக ஏற்பாடு செய்துள்ள ஒவ்வொரு ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அர்த்தமானது இருக்கும். எனவே அந்த அர்த்தத்தை நாம் உள்வாங்கி அதை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொண்டவர்களாக இதோ இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். மேலும் திரு உறைவிடத்தை பத்து மூடு திரைகளை கொண்டு செய்வாய். அவை முறுக்கேறி நெய்த மெல்லிய நார்பட்டாலும் நீலம் கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூலாலும் செய்யப்பட வேண்டும்.
அவற்றில் கெருபுகளை கலைத்திறனுடன் அமைப்பாய். மூடு திரை ஒன்றினுடைய நீளம் இருபத்தி எட்டு முழம், அகலம் நான்கு முழம். ஒரு மூடு திரையினுடைய அளவே எல்லா திரைகளுக்கும் ஆம். இவற்றுள் ஐந்து மூடு திரைகளை ஒன்றாகவும் ஏனைய ஐந்து மூடு திரைகளை ஒன்றாகவும் இணைத்து விட வேண்டும். பின்னர் முதல் தொகுப்பின் கடை ஓரத்தில் நீல வண்ண துணி வளையங்களை அமைப்பாய். அவ்வாறே அடுத்த தொகுப்பின் கடை ஓரத்திலும் வளையங்களை அமைப்பாய். முதல் திரை தொகுப்பினுடைய ஓரத்தில் அமைக்க வேண்டிய வளையங்கள் ஐம்பது, மற்ற திரை தொகுப்பினுடைய ஓரத்தில் அமைக்க வேண்டிய வளையங்கள் ஐம்பது. வளையங்கள் எதிரெதிரே இருக்க வேண்டும். பொன்னால் கொக்கிகள் ஐம்பது செய்து அக்கொக்கிகளால் திரை தொகுப்புகளை ஒன்றாய் இணைத்துவிடு. இவ்வாறு ஒன்றிணைந்து திரு உற திரு உறைவிடம் அமையும். திரு உறைவிடத்தினுடைய மேலே கூடாரம் அமைப்பதற்கு வெள்ளாட்டு ரோமத்தால் மூடு திரை செய்வாய். பதினோரு மூடு திரைகள் செய்யப்பட வேண்டும். ஒரு மூடு திரையினுடைய நீளம் முப்பது முழம், அகலம் நான்கு முழம். பதினோரு மூடு திரைகளுக்கும் அளவு ஒன்றே. இவற்றுள் ஐந்து மூடு திரைகளை ஒன்றாகவும் ஆறு ஆறு மூடு திரைகளை ஒன்றாகவும் இணைத்து இணைத்துவிடு. ஆறு மூடு திரையினுடைய தொகுப்பு கூடாரத்தின் முன்பகுதியில் இரண்டாக மடிக்கப்பட்டு கிடக்கட்டும். மூடு திரை தொகுப்பினுடைய ஓரத்தில் ஐம்பது வளையங்களை அமைப்பாய். அவ்வாறே ஐம்பது வளையங்களை அடுத்த திரை தொகுப்பினுடைய ஓரத்திலும் அமைப்பாய். வெண்கலத்தால் ஐம்பது கொக்கிகள் செய்து கொக்கிகளை காதுகளினுடைய காதுகளில் மாட்டிவிடு. இவ்வாறு ஒன்றிணைந்து கூடார மூடுதிரை அமையும். கூடார மூடு திரையில் எஞ்சியிருக்கும் பாகம் தொங்கிக் கொண்டிருக்கும். திரு உறைவிடத்தினுடைய பின்புறத்தே பாதி திரை தொங்கும். கூடார மூடு திரையினுடைய பக்கங்களில் மீந்திருக்கும் பகுதி திரு உறைவிடத்தினுடைய ஒருபுறம் ஒரு முழமும் மறுபுறம் ஒரு முழமும் தொங்க தொங்கி மறைக்கும். செந்நிற பதனிட்ட செம்மறி ஆட்டுக்கடாய் தோள்களாலும் வெள்ளாட்டு தோள்களாலும் கூடாரத்திற்கு ஒரு மெல்லிய விரிப்பு செய்வாய். திரு உறைவிடத்திற்கான செங்குத்தான சட்டங்களை சித்தி மரத்தினால் செய்வாய். ஒரு சட்டத்தின் நீளம் பத்து முழம். சட்டம் ஒவ்வொன்றின் அகலம் ஒன்றரை முழம். சட்டம் ஒன்றுக்கு இரு கொக்கிகள் வீதம் சட்டத்தோடு சட்டத்தை இணைத்து விடு. அவ்வாறே திரு உறைவிடத்தினுடைய எல்லா சட்டங்களும் இணைக்கப்பட வேண்டும். திரு உறைவிடத்திற்காக சட்டங்கள் செய்யுங்கள்.
தெற்ப தெற்கு பக்கம் தென் திசை நோக்கி நிற்க வேண்டிய இருபது சட்டங்கள். ஒரு சட்டத்திற்கு கீழே இரு கொழுத்துக்களோடு இரு பாத பொரு பொருத்துக்கள், அடுத்த சட்டத்திற்கு கீழே இரு கொழுத்துகளோடு இரு சட்டங்களுக்கு கீழே நாற்பது வெள்ளி பொருத்துக்கள் வேண்டும். திரு உறைவிடத்தினுடைய இரண்டாவது பக்கமாகிய வட திசையில் இருப்பது சட்டத்திற்குள் நிற்கும் ஒரு சட்டத்திற்கும் கீழே இரண்டு, மறு சட்டத்திற்கும் கீழே இரண்டு, இரண்டு என்று அவற்றில் நாற்பது வெள்ளி பாத பொரு பொருத்துக்கள் இடம்பெறும். திரு உறைவிடத்தினுடைய பின்புறமாகிய மேற்கு பக்கத்திற்கென ஆறு சட்டங்கள் செய்வாய். அதனுடன் திரு உறைவிடத்தின் மூளை மூலைகளுக்காக இரண்டு சட்டங்களும் செய்வாய். அவை ஒவ்வொன்றும் கீழிருந்து மேலே முதல் வளையம் வரைக்கும் இரட்டை கணமாக அமைக்கப்படும். இவ்வாறே இரண்டு மூலைகளும் அமையும். ஒரு சட்டத்தின் அடியில் இரு பாத பொருத்துக்கள், மறு சட்டத்தின் அடியில் இரு பாத பொருத்துக்கள் என்று எட்டு சட்டங்களுக்கு பதினாறு வெள்ளி பாத பொருத்துக்கள் வேண்டும். சித்தி மரத்தால் குறுக்கு சட்டங்கள் செய்வாய். திரு உறைவிடத்தினுடைய ஒருபுற சட்டங்கள் மேலே ஐந்தும், திரு உறைவிடத்தினுடைய மறுபுற சட்டங்கள் மேலே ஐந்தும், மேற்கு திரு உறைவிடத்தின் பின்புற சட்டங்கள் மேலே ஐந்துமாக குறுக்கு சட்டங்கள் பொருத்துவாய். நடுவில் உள்ள குறுக்கு சட்டம் பலகைகளுக்கு சரி பாதியில் ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு செலுத்தப்பட வேண்டும். சட்டங்களை பொன்னால் பொருத்துவாய். அவற்றில் குறுக்கு சட்டங்களை செருகுவதற்காக வளையங்களை பொன்னால் செய். குறுக்கு சட்டங்களையும் பொன்னால் பொதிவாய். இவ்வாறு மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்ட திட்டப்படி திருவுறைவிடத்தை நிறுவுவாய். மேலும் ஒரு திரு தூயக தொங்குத்திரை செய்யப்பட வேண்டும். அது நீல கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றிய நெய்த மெல்லிய நார்பட்டாலும் செய்யப்பட வேண்டும். அவற்றில் கெருபுகளை கலைத்திறனுடன் அமைப்பாய். அதனை நான்கு சித்தி மரத்தூண்களில் தொங்க விடுவாய். இவை பொன் வளைவாணிகள் கொண்டவை. பசும் பொன்னால் மூடப்பட்டு நான்கு வெள்ளி பாத பொருத்துக்களில் நிற்பவை. கொக்கிகளில் அந்தந்த திரையை தொங்கவிடு. அதற்கு உட்புறமாக உடன்படிக்கை பேழையை வைப்பாய். இவ்வாறு தொங்கு திரை தூயகத்தையும் திருத்தூயகத்தையும் பிரிக்கும். திருத்தூயகத்தில் உடன்படிக்கை பேழையின் மேல் இரக்கத்தினுடைய இருக்கையை அமைப்பாய். தொங்கு திரைக்கு முன்புறம் ஒரு மேசையும் மேசைக்கு எதிரே இரு உறைவிடத்தினுடைய தென்புறம் விளக்கு தண்டையும் வைப்பாய். மேசையையோ வடபுறமும் வைப்பாய். கூடாரத்தின் நுழைவிடத்திற்காக ஒரு தொங்கு திரை செய்வாய். அது நீள கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்பட்டாலும் பின்னல் வேலை கொண்டவை கொண்டதாக செய்யப்பட வேண்டும். இத்திரையை தொங்க விடுவதற்காக ஐந்து சித்தி மரத்தூண்களை செய்துவை. இவை பசும் பொன்னால் மூடப்பட்டவனவாயும் பசும்பொன் வளைவாணிகள் கொண்டவனவாயும் ஐந்து வெண்கல பாத பொருத்துக்களில் நிற்பனவாயும் அமையட்டும். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.